நாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் மாற்றி பேசும் புத்திசாலிகளுக்கு இந்த பதிவு. எனது குரல். நன்றென உணர்ந்தவை செய்தலிறந்தார்க்கு அன்றே இகன்று பழி. விளக்கம்: ஒருவன் ஒருவரிடம் நம்பிக்கை வைத்து ஒரு வேலை ஒப்படைக்கிறான். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப நாம் நேர்மையாக நடந்து கொள்வது கடமை. அவர் நம்பிக்கை வைத்து ஒப்படைத்த காரியத்தில் தவறு செய்தால் அந்த தவறு உடனடியாகவே பழியாக மாறிவிடும். இதன் பொருள் என்னவென்றால், நாம் நம்பிக்கையை காத்திருக்க வேண்டும். நம்மை நம்பி ஒருவர் காரியம் ஒப்படைத்திருந்தால் அதில் ஏமாற்றம் செய்யாமல் உண்மையுடன் நடக்க வேண்டும். ஏனெனில் நம்பிக்கையை இழந்தால் அந்த நபரின் மனமும் காயப்படும், நம்மையும் சமூகம் நம்ப மாட்டார்கள். எளிய முறையில் சொல்வது, யாராவது நம்மை நம்பி ஒரு வேலை கொடுத்தால் அதை நேர்மையாகச் செய்ய வேண்டும். ஏமாற்றினால் அது பாவம்தான். நம்மை மறுபடியும் யாரும் நம்ப மாட்டார்கள். எனது குரல் ஸ்ரீ ராமானுஜ அறக்கட்டளை.